G அப்படிங்கிற சார்பின் வரைபடம் இங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்கு. X ஓட எந்த உள்ளீடு மதிப்பிற்கு g அடைப்புக்குறிக்குள் x சமம் கழித்தல் 2 கிடைக்கும். இங்க இந்த கணக்குல நம்மள என்ன செய்ய சொல்றாங்க அப்படின்னா, x அச்சோட உள்ளீடு மதிப்புகள் நமக்கு வரைபடத்துல வெளியீட்டு மதிப்பை காட்டுது. இப்போ வரைபடத்துல இருந்த x ஓட மதிப்பு 7 அப்படின்னா g அடைப்புக்குறிக்குள் 7 சமம் 1. அடுத்ததா x ஓட மதிப்பு 9 அப்படின்னா g அடைப்புக்குறிக்குள் 9 சமம் 2. அதே மாதிரி x ஓட மதிப்பு 6 அப்படின்னா g அடைப்புக்குறிக்குள் 6 சமம் சுழியன். இதே மாதிரி x ஓட எந்த மதிப்புக்கு g அடைப்புக்குறிக்குள் x சமம் கழித்தல் 2 வருது அப்படின்னு பார்க்க போறோம். அப்படி பார்த்தோம்னா y சமம் g அடைப்புக்குறிக்குள் x இல்லையா? அதனால g அடைப்புக்குறிக்குள் x சமம் கழித்தல் 2 அப்படின்னா y சமம் கழித்தல் 2 இல்லையா? அப்போ வரைபடத்துல y அச்சுல கழித்தல் 2க்கு நேரா பார்த்தோம்னா x சமம் கழித்தல் 9 வருது. அதாவது g அடைப்புக்குறிக்குள் கழித்தல் 9 சமம் கழித்தல் 2. இப்ப நாம விடைய சரி பார்க்கலாம். சரியான விடை.